Welcome to all. நம்ம டெய்லி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்த்துட்டு இருக்கோம், சரியா? பாரதியார் பார்த்தாச்சு, பாரதிதாசன் அவர்கள் வந்து பார்த்தாச்சு. இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் பற்றி, சரியா? ஜென்ரல் தமிழ்லையும் யூனிட் எயிட்லேயும் தமிழ் அறிஞர் தமிழ் தொண்டுகள் ரெண்டாயிரத்தி பதி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் வீடியோஸ் வந்து போட்டுட்டேன், பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நாமக்கல் கவிஞர் பற்றி பார்க்கலாம். சரி, அவரோட பெற்றோர் யார் அப்படின்னா வெங்கடராமன் அம்மணி அம்மாள். அவங்களோட பெற்றோர் பற்றி சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க தெரியாதவங்க. வெங்கடராமன் அம்மணி அம்மாள், சரியா? வெங்கடராமன் அம்மணி அம்மாள். அடுத்தது அவங்களோட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் யாருடைய காலம்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனாரோட காலம், சரியா? அவர் எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோகனூர், ஓகேவா? நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் வந்து பிறந்திருப்பார், ஓகேவா? நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட், ஓகேவா? மோகனூரில் பிறந்திருப்பார். இவரோட பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசோட அரசவை கவிஞராக இருந்திருப்பார். தமிழ்நாடு அரசோட அரசவை கவிஞராக இருந்திருப்பார். சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தார். என்னவா இருந்தார்? சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தார், சரியா? சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தார். இவரோட சிறப்பு என்ன அப்படின்னா நடுவண் அரசு இருக்கு இல்லையா, நடுவண் அரசு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருது வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன விருது? பத்மபூஷன் விருது வந்து கொடுத்து இவரை வந்து சிறப்பிச்சிருப்பாங்க, சரியா? இவரோட கவிதை நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. தமிழ் இதயம், சங்குலி, தமிழ்தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை, தாயார் கொடுத்தனம், தேமதுர தமிழோசை சொல்லி அப்படி இருக்கு. அவரோட படைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவனும் அவளும், காவியம், மலைக்கள்ளன், மர்ம நாவல், இலக்கிய இன்பம், கட்டுரை, சரியா? நீங்கள் எவ்வளோ படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க. நாமக்கல் கவிஞர் வே ராமன், என் கதை, சங்கொலி, ஓகேவா? இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. இவருக்கு இவ்வளோ தான் நீங்கள் பேசிக்காக நாமக்கல் கவிஞர் பற்றி படிக்கும்போது கொஞ்சமாக நீங்கள் பேசிக்காக எங்கே பிறந்தார்? மோகனூரில் பிறந்தார். அவரோட பெற்றோர் வெங்கடராமன் அம்மணி அம்மாள். எட்நூற்றி எண்பத்தெட்டுலேருந்து எழுபத்தி ரெண்டு வரைக்கும் அவரோட பிறந்த மோகனூரில் பிறந்தப்ப நாமக்கல் மாவட்டம். பத்மபூஷன் விருது கொடுத்து சிறப்பிச்சிருப்பாங்க. தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர், சட்ட மேலவை உறுப்பினராக வந்து இருந்திருப்பார். இதை மட்டும் பேசிக் இன்ஃபர்மேஷன் அதை வந்து தெரிஞ்சுக்கோங்க, சரியா? சரி, கொஷின் கேட்குறாங்க, எப்படி கேட்குறாங்க பாருங்க. தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் அப்படின்னு பார்த்தா யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், சரியா? நாமக்கல் கவிஞர்னு சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா வே ராமலிங்கனார், ஃபுல் பேர் அவரோட இது, சரியா? அடுத்தது சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க பாருங்க. பகுத்தறிவு கவிர கவிராயர் அப்படின்னா உடுமலை நாராயண கவி, ரைட்டு. உவமைக் கவிஞர்னா யாரு? சுரதா வந்து வருவாங்க. இது பார்த்தோன்னே போடலாம். ஸோ அப்போ ரெண்டு தப்பு. என்ன கொடுத்துருக்காங்க? பெருஞ்சித்திரனார் கொடுத்துருக்காங்க, தப்பு. காந்தி கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார், சரியா? புரட்சி கவிஞர் யாரு? பாவேந்தர் பாரதிதாசன், சரியா? பாவேந்தர் பாரதிதாசன் வந்து வரும். ஸோ அப்போ இங்கே வந்து தப்பு. என்ன தப்பு? நமக்கு ரெண்டும் நாலும் வந்து தப்பு. நமக்கு தப்பு கேட்குறாங்களா சரியானது கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். நம்ம கொஷினில் நல்லா கவனிக்க வேண்டியது சரியான இணையா பொருந்தாத இணையா அப்படின்னு சொல்லி தான் நம்ம கொஷினில் வந்து கவனிக்கணும். அப்போ கவனிச்சா நமக்கு சரியான இணை தான் கேட்குறாங்க. அப்போ சரி வந்து ஒன்று மூணு சரி, சரியா? நாமக்கல் கவிஞருக்கு நான் சொன்னேன், நீங்கள் ஒரு பத்து கொஷின் தான் நாமக்கல் கவிஞர்ல இருக்கும். அந்த பத்து கொஷின் படிச்சிங்க அப்படின்னா அடிக்கடி அதை தவிர வேறு எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவர் ஒரு காந்திய கவிஞர், தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர். அவருக்கு பத்மபூஷன் விருது கொடுத்து நடுவண் அரசு சிறப்பிச்சிருப்பாங்க, சரியா? அவரோட நூல்கள் என்ன அதை மட்டும் நீங்கள் படிங்க போதும். கண்டிப்பாக நம்ம இதுலேருந்து ஒரு மார்க் வந்து நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம், சரியா? தட்டுறோம் தூக்குறோம். எதுலேருந்து? நாமக்கல் கவிஞர்லேருந்து. நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதான் சொன்னேன். யார் வந்து பத்மபூஷன் விருது கொடுத்துருப்பாங்க? நாமக்கல் கவிஞருக்கு நடுவண் அரசு தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பத்மபூஷன் விருது வந்து கொடுத்துருப்பாங்க, சரியா? தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவருக்கு ஒரு குணமொன்று என்று பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் தான், சரியா? நாமக்கல் கவிஞரோட லைன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு நோட் போட்டுக்கோங்க. பாரதியார், பாரதிதாசன், அடுத்து நாமக்கல் கவிஞர் பார்க்குறோம் அப்படின்னா என்ன பண்ணணும்? லைன்ஸ் அப்படியே ஒரு ஒரு பேஜில் லைன்ஸு, ஒரு பேஜில் நூல், அப்புறம் அவரோட இதழ்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அவரோட இதழ்கள் வந்து எழுதிக்க சொன்னேன். இது மட்டும்தான் மேக்ஸிமம் அவரை பற்றி கேட்கறது, சரியா? அப்புறம் பாடல் வரிகள் ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னா அதை வந்து நான் ரைட் பண்ணி வச்சுக்க சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்கள். தமிழில் கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ போடலாம்? நைன்ட்டி ப்ளஸ் வந்து கண்டிப்பாக போடலாம். குரூப் டூ எக்ஸாம் இப்போ தமிழ் எவ்வளோ கஷ்டமாக கேட்டிருந்தாங்கன்னு தெரியும். நம்ம ஓல்டு புக்கு படிக்கணும், நியூ புக்கும் படிக்கணும். ஓல்டு புக்கை வந்து நம்ம தட்டி வச்சுருக்கணும், நியூ புக்கையும் நம்ம தட்டி வச்சுருக்கணும். நியூ புக்கில் டென்த் வரைக்கும் மட்டும் படித்தா பத்தாது, லெவன்த் டுவெல்த்து படிக்கணும், சரியா? லெவன்த் டுவெல்த்து வந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. ஓல்டு புக்கில் கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க, சரியா? சிருங்கி பேர் என்னது? சிருங்கி பேரி என்னும் ஊரை சேர்ந்தவன் யார் அப்படின்னா குகன் சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுவுமே பழைய புக்கில் தான் இருக்குது. ராமன் அப்படின்னா அனந்தகன். புது புக்கில் சும்மா கம்பராமாயணம் என்ன, ஏழு எழுதுவது சிலை எழுதுவது சரஸ்வதி இருந்தாலும் சடகோபுரம் தானே அவரோட நூல்கள் எத்தனை காண்டங்கள் இருக்குது அது மட்டும் தான் புது புக்கில் கொடுத்துருப்பானுங்க. அதுவே அதே நீங்கள் டுவெல்த்தில் ராமா கம்பராமாயணம் டுவெல்த்துலையோ இல்லை லெவன்த்லையோ படிக்கும்போது ஐவரானோம் அறுவனானோம் எழுவரானோம் இது மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, சரியா? மற்றபடி வேறு இன்ஃபர்மேஷன் இருக்காது. இதெல்லாம் நீங்கள் ஓல்டு புக்கு படிச்சிங்கன்னா தான் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ண முடியும், நைன்ட்டி ப்ளஸ் போட முடியும். ஓல்டு புக் படிக்கிறது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா, நாங்களே டாபிக் வைஸ் வந்து வீடியோஸ் போடுறோம். அதை வந்து நீங்கள் லிசன் பண்ணி நோட்டாக போட்டு ஒரு டெய்லியும் ஓகே இப்போ குரூப் டூ முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து அடுத்து நம்ம எக்ஸாமுக்கு குரூப் டூவில் மார்க் வரலைன்னா ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, ஐயோ நம்மளால் மெயின்ஸ்க்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அடுத்த நோட்டிஃபிகேஷன் குரூப் ஃபோர் வரத்துக்குள்ளே இன்னும் ஒரு ஆறு மாதம் டைம் இருக்குது. நம்ம எப்படி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களே ஷெட்யூலை போட்டு தமிழில் தொண்ணூறு போடணும், மேக்ஸில் இருபத்தஞ்சு போடணும். அட்லீஸ்ட் ஜிகே கையை வைக்கலனாலும் தமிழில் ஸ்ட்ராங் ஆகிட்டு மேக்ஸில் ஸ்ட்ராங் ஆகி வைங்க. ஜிகே அப்புறமேட்டு ஒரு மூணு மாதத்தில் நம்ம தமிழ் முடிச்சுட்டு அடுத்து ஒரு மூணு மாதம் ஜிகே வந்து எடுக்கலாம். சரியா? சரி, ஓகே, நம்ம அடுத்த கேள்வி பார்க்கலாம். நூல்கள் நூல் ஆசிரியர்கள் பொறுத்த சொல்லியிருக்காங்களா? அழகின் சிரிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்களது. இந்த பாருங்க, இந்த தெய்வ திருமலர் அப்படின்றது அடிக்கடி வந்து கேட்குறாங்க. யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். சரியா? நாமக்கல் கவிஞரோட நூல் தான் என்ன அப்படின்னா தெய்வ திருமலர். அவரோட நூல் படிப்பீங்க, ஆனால் இது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியாது. சரியா? அப்போ தெய்வ திருமலர்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வரும். பாவைய குத்து, நூறாசிரியம், அகபுவஞ்சி, பள்ளிப்பறைகள் எல்லாமே யாரு? பாவலேறு பெருஞ்சித்திரனார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டுனாலே பாரதியார் வந்து போட்டுருவீங்க. சரியா? ஆப்ஷன் வந்து பி வந்து வரும். கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்பு தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அவரோட கவிதை தொகுப்புகள் வந்து நான் சொன்னேன், திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர் அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்ன அவரோட கவிதை தொகுப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிதை தொகுப்புகள் நிறைய இருக்குப்பா. என்ன அப்படின்னா தெய்வ திருமலர், தமிழ் தேன்மலர், காந்தி மலர், பல்சுவை மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், அடுத்தது அதிவுரை மலர். இதுதான் என்ன அப்படின்னா அவரோட தமிழ் கவிதை தொகுப்புகள். சரியா? அவரோட கவிதை தொகுப்புகள் நிறையா இருக்கு. ஸோ கொஸ்டின் எப்படி கேட்குறாங்க பாருங்க. ஸோ இந்த கொஸ்டினா சரி, அவர் நாமக்கல் கவிஞரோட நூல்கள் தெரியும். அடுத்தது என்ன கேட்டிருக்காங்க? கவிதை தொகுப்புகள் வந்து கேட்டிருக்காங்க. சரி, நோட் போட்டுறீங்க. என்னன்னா திருமலர், இசை மலர், சமுதாய மலர், பல்சுவை மலர் அப்படியே நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. அடுத்தது உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தி இன்றி ரத்தமின்றி யுத்தமின்றி வருகிறது என்ற வழிநடை பாடலை இயற்றியவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான். சரியா? அடுத்தது நாமக்கல் கவிஞரோட படைப்புகளோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுவுமே கேட்குறாங்க அடிக்கடி. சரியா? இது வந்து பழைய புக்கில் தான்ப்பா இருக்குது, புது புக்கில் வந்து கிடையாது. இது வந்து பழைய புக்கு சைடில் வந்து இது கொடுத்துருப்பாங்க. சரியா? பாருங்க, இசை நாவல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு, புதினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு, கவிதை தொகுப்புகள் அப்படின்னா ரெண்டு, மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு. மொழிபெயர்ப்புகள் எத்தனை? நான்கு. பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கர் தான். அவருக்கு நிறைய முக்கிய மேற்கோள்களாக இருக்குது. சரியா? என்னன்னா கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகிறது. ஓகேவா? கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும், பணமென்ற மோகத்தின் விசை தீர வேண்டும், நாட்டை காட்டி கொடுத்தால் லாபம் அடைந்தவன் சண்டாளன் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபேமஸ் லைன்ஸ் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் படிக்கணும்னு தேவையில்ல, ப்ரீவியஸ் இயரில் இருக்கிற கொஷின். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? அதனால நம்ம எல்லாமும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. இப்போ பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ஆனால் டெஸ்ட் எழுதும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா பாரதியாரா பாரதிதாசனா நாமக்கல் கவிஞரா அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து மார்க்ஸ் வந்து போயிடும். அதுக்காக நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் பாருங்கள். நானே போட்டேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், அது வரைக்கும் அது வரைக்கும் பார்த்தீங்கனாலே போதும். சரியா?
மேட்ச் the following கொடுத்துருக்காங்க பாருங்க. வசனநட கைவந்த வள்ளலார்னாலே போற்றுவீங்க, ஆறுமுக நாவலார். சரி, புதுநெறி கண்ட புலவர் யாரு? ராமலிங்க அடிகள். சரியா? தைரியநாதர் யாரு அப்படின்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவரோட இயற்பெயர் என்ன? Constant Joseph Pixie. அவங்களோட நூல்கள் என்ன? தொண்டு விளக்கம், சதுரகராதி, குட்டி தொல்காப்பியம்லாம் வரும். சரியா? காந்தி கவிஞர் யாரு? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சரியா? இப்படிதான் நீங்க வந்து படிக்கணும். படிக்கிற ஸ்ட்ராட்டஜி இன்வைட் மாற்றிக்கோங்க. தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என வழங்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்திய கவிஞர்னாலே நீங்கள் என்ன போடணும்? நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் தான். தமிழகத்தோட முதல் அரசவை கவிஞர்னாலும் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் தான். சரியா? அடுத்தது, அயலார் தமக்குமே அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் என்று புகழ்ந்தவர் பெண்மையை இப்படி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர் தான். சரியா? என்ன சொல்றாங்க? அயலார் தமக்கு அன்பே செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும் பெண்மையே இப்படி புகழ்ந்தவர் யார் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். ஒண்ணுமே இல்லை, லைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லைன்ஸ் தான் அவர் வந்து மேற்கோள்கள் இருக்கும். அதை நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்குறோம், ஒரு பத்து நிமிஷம் வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை நோட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா பின்னாடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்க படிக்க நீங்கள் previous question one time recall பண்ண மாதிரி ஆயிரும். சரியா? இந்த கொஷின் பாருங்க. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் அப்படின்னா பாரதிதாசன். பாட்டாளி மக்கள் பசி தீர வேண்டும் அப்படின்னா நாமக்கல் கவிஞர். இந்த ஷார்ட்கட் நான் வந்து உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா கல். ஓகேவா? கல் கல் உடச்சி தான் என்ன சாப்பிட்றாங்க, பசிக்குது கல் உடைக்கும் போது. ஓகேவா? எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும் அப்படின்னா எல்லாத்துக்கும் கண் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாரும் எல்லாமும் கண். என் வீடியோ பார்த்தீங்கன்னா இது நீங்கள் டக்குன்னு ஆன்சர் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா கவிமணி. மணி இருந்தால் தான் ஒரு சபைக்கு நம்ம ஏற்பாடு பண்ண முடியும், கூட்டத்தை கூட்ட முடியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்க சொன்னேன். சரியா? அப்போ எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் அப்படின்னா பாரதிதாசன். பாட்டாளி மக்கள் பசினாலே உங்களுக்கு கல் ஞாபகம் வந்துடும், நாமக்கல் கவிஞர். எல்லாரும் எல்லாமே அப்படின்னா கண்ணு, கண்ணதாசன். சபைகள் அப்படின்னாலே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? கவிமணி, மணி வந்து ஞாபகம் வரணும். சரியா? அடுத்தது தமிழக மக்களால் காந்திய கவிஞர். அடிக்கடி ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். காந்திய கவிஞர் யாரு அப்படின்னா நாமக்கல் கவிஞர் தான். சரியா? தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நல்லாயிருக்கும், ஆனால் கொஷின் பேப்பர் பார்க்கும்போது ஆன்சர் வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அதுக்காக வந்து சொல்கிறேன். பாண்டியன் பரிசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன், குயில் பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி கவிமணி, சங்கொலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர். சரியா? சங்கொலி என்னது? நாமக்கல் கவிஞர்கள். அடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணினியின் பூன்ற கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் என்று வருகிறது நாமக்கல் கவிஞர். மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமல்லா கவிமணி. தேனூர்க்கும் செந்தமிழே நீ தனி அப்படின்னு பார்த்தா பாரதிதாசன் வந்து வருவாங்க. சரியா? ஸோ இது நமக்கு தப்பு. என்ன வரும்னா இங்கே நாமக்கல் கவிஞர் கொடுத்துருக்காங்க, அதனால இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம எடுத்தோம். ஸோ இந்த லைனை வந்து எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
காந்தி கவிஞர் என அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் தான் காந்திய கவிஞர் சொல்லி அழைக்கப்படுறாரு. சரியா? தேசிய கவிஞர் அப்படின்னா யாரு? பாரதி. யாரு? புரட்சி கவிஞர் பாரதிதாசன், காந்தி கவிஞர் நாமக்கல் கவிஞர், கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. ஈஸியாக நம்ம போட்டுடலாம் இதெல்லாம். சரியா? அடுத்தது பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சின்னசாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னசாமி அப்படின்னா சுதந்திரம் சும்மா கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. இருங்க ஷார்ட் பண்ணி காட்டுறேன். சின்னசாமி அப்படின்னா சுதந்திரம் சும்மா கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அடுத்தது கோபாலகிருஷ்ண பாரதி என்ன சொல்லியிருப்பாருன்னா நந்தனார் சரித்திர கீர்த்தனைகள் வந்து சொல்லியிருப்பாரு. ராமலிங்கனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக போடலாம். என் கதை இது ஒன்று தெரிஞ்சாலே நம்ம வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஏன்னா இங்கேயும் இருக்குது இங்கேயும் இருக்குது. சரியா? அப்போ கன்ஃபியூஸ் ஆகும் இதுவா இதுவான்னு. அப்போ இது நம்ம எப்படி யோசிக்கணும் அப்படின்னா இதில் சின்னசாமியுமே தெரியாது, கோபாலகிருஷ்ண பாரதியுமே க புதுசாக இருக்குது, கா திரவியமே என்ன அப்படின்னா இது நமக்கு புதுசாக தான் இருக்குது. தேசியம் வளர்த்த தமிழ். சரியா? இந்த கொஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மேட்ச் the following தான் கொடுத்துருக்காங்க. சரியா? உலகம் சுற்றும் தமிழன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ கருப்பன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஞானரதம் நேற்று தான் பார்த்தோம். ஞானரதம் யாரு? தேசிய கவி, தேசிய கவி. சரியா? அடுத்தது தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். என் கதை அப்படின்னா நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். சரியா? தேசிய கவினா யாருன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நேற்று தான் வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன், பல எத்தனை டைம் சொல்லியிருப்பேன். ஞாபகம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவாப்பா? இப்போ நாமக்கல் கவிஞர் பற்றி நம்ம ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். சரியா? நம்ம என்ன பார்த்தோம், உங்களோட இசை நாவல்கள் என்ன, உங்களோட கவிதை தொகுப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். சரியா? அடிக்கடி கேட்ட கொஷின்ஸ் என்ன அப்படின்னா காந்தி கவிஞர். ஓகேவா? அப்புறம் அவரோட லைன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, லைன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. சரியா? அப்புறம் பத்மபூஷன் விருது வந்து எப்போ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பத்மபூஷன் விருது யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுவர் அரசு தான் பத்மபூஷன் விருது வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ஓரளவுக்கு நம்ம நாமக்கல் கவிஞர் பற்றி ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.